வணக்கம் நண்பர்களே, இந்துக்கள் வழி திருமண வணக்கம். பதிவாக சௌகரியம் ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா அந்த சத்யராஜ் மகள் வந்து திமுக இந்த அப்படி நடிகர் சத்யராஜ் அப்போ உடனே பேட்டி ஸ்டாலின் முன்னாடி தான் உடனே பேட்டி கேட்கும்போது ஏன் சேர்ந்தீங்கன்னா இந்த மாதிரி எல்லா விதத்தையும் திராவிட மாடலை புகழ்ந்து பெண்கள் பாதுகாப்பான அதான் ஸ்டாலின் ஆச்சு அப்படின்னு சொல்லி வாய் மூடலை அடுத்தடுத்து சம்பவம் நடந்து போச்சு. நேற்று அந்த கொடி கட்டிட்டு பெண்கள்கிட்ட துரத்துறான் ஈசிஆரில் சென்னையில். அது முடியும் எல்லாம் நடந்து போச்சு. கனிமொழி கூட இப்படி சொல்ல அப்படின்னு தெரியல. இப்போ எல்லாம் கேட்க ஆரம்பிக்கிறேன், எல்லாம் ட்விட்டரில் கனிமொழிலாம் மோசப்பாடி கேட்க ஆரம்பிக்கிறோம். என்ன எல்லாம் அப்படி இப்படின்னு சொல்லி இது பண்ணீங்க, ஒரு பேசிக்காக கூடி பெண்கள் பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிறத எல்லாம் வறுத்தெடுக்க ஆரம்பிச்சிட்டோம். அப்போ இந்தியாவிலே பெருசாக அப்படி கழட்டுற மாதிரி சொன்னீங்க அப்படின்னு சொல்லி வறுத்தெடுக்க ஆரம்பிச்சாங்க. ஸ்டாலின் சத்யராஜ் மகள் சொன்னதா இந்த மாதிரி இந்தியாவிலேயே நம்பர் ஒன்று பெண்கள் பாதுகாப்பு, அந்த லட்சணத்துலையா இருக்குது க அப்படின்னு சொல்லி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதை கனிமொழிட்டையும் கேட்க ஆரம்பிச்சாங்க. மற்ற மாநிலம் எங்கேயாவது நடந்தால் பேசுவா அப்படி, இங்கே அண்ணா யூனிவர்சிட்டிலேருந்து எதுக்கும் வாய் திறக்கறதில்ல கனிமொழி, அதையும் கேட்குறாங்க. அது அளவுக்கு இது பண்ணி வருத்தம். என்ன சொல்லி என்ன பண்ணுறா, செய்கிறதா நடக்கிறத வழியே இன்னும் நடந்துட்டு தான் இருக்குது, ஜாஸ்தி தான் ஆகிட்டுருக்கு. அதுக்கேற்ற மாதிரி கோர்ட்டும் கேட்டுட்டு இருக்காங்க இவங்களும். இப்போ பாருங்கள், அந்த அண்ணா யூனிவர்சிட்டியில் இருந்த ஒரு அதை விசாரித்த கிரைம் பிரான்ச் போலீஸு இப்போ அதுலேருந்து விலகி இருக்காரு. ஏன்னா சிஐடி புலனாய்வு பொழுது என்னை ரொம்ப இது பண்ணுறாங்க. அப்போ இது என்ன, எந்த அழுத்தம் தெரியல. இப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஹிந்தி தெரியாதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் ஈரோட்டில் யாருமே நிற்கலை, சீமான் ஒண்டி தான் நிற்கிறார். எதுக்கு ஹிந்திலலாம் போஸ்டர் ஒட்டி ஹிந்தியில் அப்போ முடிச்சுட்டு ஹிந்திக்காரங்க ஓட்டெல்லாம் மட்டும் இனிக்குதா? நம்ம இந்துக்களுக்கு பிரச்சனை கொடுத்துட்டு இந்துக்கள் ஓட்டு மட்டும் இனிக்குதா? அதிலேருந்து என்ன தெரியுது, திமுக எந்த எல்லைக்கும் போய் ஓட்டுக்குன்னு என்ன வேணும் செய்வான் பெரியார் சொன்னது தான் வருது, அதுதான் வருது. ஓட்டை பாக்கெட் பண்ணும், கொள்ளையடிக்கணும், அவ்வளோதான். அதுக்கு இந்தியா இருந்தா என்ன, எதை சொன்னால் என்ன, இந்துவை பற்றி என்ன, மற்ற டைமில் இந்தி இந்துவெல்லாம் பிரச்சனைக்குரியதாக இருக்கும். இது காலங்காலமாக இதான் நடக்குது. இது தெரியாமல் இந்த அடித்தட்டு மக்கள் அவன் வீணாக போயிட்டுருக்கான், அவன் குடும்பமே காசு வாங்கி ஓட்டை போட்டு. அது என்றைக்கு மாறுமோ தெரியாது, அவனுக்கு எவன் புத்தி சொல்லுவான்னு தெரியாது, இல்லை அவனே உணர்வானான்னு தெரில. அதனால் இது இப்போதைக்கு மாறக்கூடியதாக பார்ப்போம். ஒன்று.
அப்புறம் இந்த அரிட்டாப்பட்டியில் போய் கிருஷ்ணன் ரெட்டி மந்திரியை கூட்டிட்டு போய் பேசிட்டார் அண்ணாமலை. இவங்க என்னமோ நாங்கள் பயந்து நினச்சிட்டு இருக்காங்க. உக்ரைன் ரஷ்யா பயந்தா வார நிறுத்தினோம். இந்த ஆஃப்டர் ஒரு திமுக பயப்படுறது, எந்த எதை வந்தாலும் சட்டசபையில் போடுறது, எதைத்தான் இது பண்ணாமல் இருக்காங்க. இதுக்காக இது பண்ணுறோம், மக்கள் அன்புக்காக தான் இது பண்ணியிருக்கோம். அவங்க வந்தாங்கங்க, பார்த்தாங்க அந்த அம்பலக்காரர்கள், அவர் கூடயே மந்திரியோடய தங்கி ஏன் வந்தையை முடித்தரேன்னு சரி வந்து வாங்கிட்டு வந்தாங்க. இன்றைக்கி மந்திரி வந்திருக்காரு. அன்புக்காக பண்ணிக்கோல, இவங்க போட்டதுக்காகலாம் ஒன்றும் பண்ணல. அப்படி பார்த்தா பரந்தூர் அவங்களே பண்ணிக்க வேண்டியது. இப்போ பரந்தூருக்கு எச்சா காசு கொடுக்குறேன்றான் விவசாயிக்கு. அப்போ இதை தஞ்சாவூர் ஆரம்பித்த மாதிரி இதையும் மேலூர், மதுரை மேலூர் அரிட்டாப்பட்டியும் அந்த வேளாண்மை மண்டலம் அறிவி அறிவிக்கிறது தான் இவன் ஸ்டாலின் அரசு தான் அறிவிக்கணும் அப்படின்னு குறிப்பிட்டுட்டு, அந்த ஞானசேகரன் வந்து யார் யார் சாருன்றது பூரா இது வரைக்கும் ஒன் இயருக்கு பேசின ரெக்கார்டு பூரா என் கையில் இருக்குது. அன்னைக்கு பேசினது என்ன, இருபத்தி நாலாம் தேதி யார் யார், அதாவது போலீஸ் தரப்புலேருந்து திமுக தரப்புல யார் யாருன்றது பூரா இருக்குது. நீ கண்டுபிடிங்க, நான் போலீஸ் வேலையை நான் செய்கிறதா இல்லை, அப்போ செஞ்சிட்டார், இப்போ அரசியல்வாதி இல்லையா, நீ கண்டுபிடிங்க, அப்படி இல்லைன்னா பூராத்தையும் வெளியில் விடுவேன் அப்படின்ட்டார் அண்ணாமலை. ஞானசேகர் எந்த திமுகவோட என்ன தொடர்பு அப்படின்றது அவன் சம்மந்தப்பட்டது பூரா வெளியில் வந்துடும். சொல்ல முடியாது, எலெக்ஷன் டைமில் வெளில விட்டுருவார், முன்னாடி விட்டுருவார். அப்போது அவ்வளோதான் கதை கந்தல். இவன் அதையும் சொல்லிட்டார் அரிட்டாப்பட்டில் வச்சார். இதையும் ஒரு இதையும் அடித்து விட்டார், அதையும் சொல்லி விட்டார். நன்றி.